சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று உன்னிடம் எதற்காக வந்துள்ளேன் தெரியுமா? உன் இல்லத்தில் எது நடக்கப் போகிறது என்று தெரியாது. உனக்கு ஏன் செய்வினை செய்திருக்கிறார்கள் என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கு நடக்க காத்திருக்கிறது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரை நீ வாழ்ந்து வந்த வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்று பொறாமை எண்ணத்தால் உன் வாழ்வில் எத்தனை பிரச்சனை வர காத்திருக்கிறது தெரியுமா? உனக்கு என்னவெல்லாம் வர வேண்டும் என்று அவர்கள் செய்வினை செய்து இருக்கிறார்கள் தெரியுமா? உன் இல்லத்தில் நடந்து கொண்டு இருப்பதை சொல்கிறேன், பொறுமையாக கேள். உன் இல்லத்திற்குள் உன் உறவுகளிடமும் உனக்கிடையேயும் அமைதி இருக்கக்கூடாது. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தாலே பிரச்சனைகள் தொடங்க வேண்டும். எதிரும் புதிருமாக இருந்து அந்த இல்லத்தில் நிம்மதிகள் குலைந்து உனக்கு வர வேண்டிய நல்லதுகள் எல்லாம் மறைத்து நிற்க இவர்கள் இதை செய்து இருக்கிறார்கள். அந்த இல்லத்தில் நீ இருக்கக்கூடாது என்று அந்த வீட்டை விட்டும் உன் உறவுகளை விட்டும் நீ வெளிவர வேண்டும் என்று அவர்கள் உனக்கு செய்வினை செய்திருக்கிறார்கள். இன்றும் கூட உனக்கு கிடைக்க வேண்டியதும் உனக்கு நடக்க வேண்டிய காரியங்களும் தடைப்பட்டுத்தான் நின்று இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அறியாத நீயோ பயந்து போய் நிற்கிறாய். உன் காரியங்கள் நின்று போகவும் உன் இல்லத்தில் நிம்மதிகள் குலையவும் இவர்கள் செய்த செய்வினை தான் காரணம் என்று தெரிந்து கொள். இது நிலைத்து இருக்குமா சாயப்பா என்று கேட்டால் கெட்டவர்களின் எண்ணம் எப்பொழுதும் ஈடேறும். விடவும் மாட்டேன், நிலைத்து இருக்கவும் விடமாட்டேன். இப்பொழுது கூட அவர்களின் எண்ணம் உன் இல்லத்தில் விளையாடுவது ஏன் தெரியுமா? உனக்கு நேரம் சரியில்லாததால் தான் உனக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதோடு நான் நிறுத்தப் போகிறேன். இதற்கு மேல் உனக்கு எந்த பாதிப்பும் வராமல் உன் அப்பா உன்னை காக்கப் போகிறேன். வேதனைப்படாதே, இது உனக்கு நிரந்தரம் அல்ல. இந்த செய்வினையால் உனக்கு எந்த பாதகமும் வராமல் உன் அப்பா நான் பாதுகாப்பேன். எந்த கலக்கமும் தயக்கமும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நிம்மதியாக தொடங்கு. உன் இல்லத்திற்குள் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் மௌனம் காத்திரு. உடனுக்குடன் எல்லோரிடமும் பேசி வம்பை வளர்த்து கொண்டார் இருக்காதே. அமைதி காத்து நின்றால் வரும் வம்புகள் அப்படியே போய்விடும். அவர்கள் எதிர்பார்த்த உன் இல்லத்தில் நிலை குலைய வேண்டும் என்ற நிம்மதி நிலை குலையாமல் உனக்கு கேட்கும். உன் சாயப்பா சொல்லும் வார்த்தையை நீ கேட்டால் அவர்கள் நினைப்பது எல்லாம் நடக்காமல் உன் வாழ்க்கையில் எல்லாம் திருப்பங்கள் கொடுத்து உன் இனிமையான வாழ்க்கையை உனக்கு நான் தருவேன். எங்கே நீ வளர்ந்து விடுவாயோ என்று தடுக்க நீ இத்தனை வே வேண்டாத காரியங்களை செய்திருக்கிறார்கள். கவலையின்றி சந்தோஷமாக இரு. எந்த பாதிப்பும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வராமல் நான் பாதுகாப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.